அண்மை செய்தி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் அருங்காட்சியகம் அமைக்க அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு அரசு விழாவில் கலந்து கொண்டு மாமன்னர் ராஜேந்திர சோழரின் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் அவரது கடயணம், கடல் வணிகம் போன்றவற்றை போற்றும் வகையில் உலகளவில் பறைசாற்றும் வகையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு அருங்காட்சியகம் உருவாக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. பல்வேறு நிறுவனங்களின் அந்த வடிவமைப்புகள் பரிசீலிக்கப்பட்டு இதில் குறைந்த விலை புள்ளி அளித்த கர்வின் டிசைன்ஸ் கன்சல்டன்ஸ் என்ற நிறுவனத்திற்கு அந்த பணி ஆணையும் வழங்கப்பட்டது. இதற்கான திட்ட மதிப்பீடு என்பது இருபது கோடியில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக அரசுக்கு அந்த கோரிக்கையும் வைக்கப்பட்டிருந்தது. எனவே தொல்லியல் துறை முதன்மை செயலாளர் அவர்கள் அந்த கருத்துருவின்படி அரசு இதனை ஆய்வு செய்து அதனை ஏற்பதாக தற்போது அறிவித்திருக்கிறது. அதிலும் அரியலூர் மாவட்டத்தில் முதல்வர் அம அறிவித்ததை அடுத்து தற்போது இந்த அருங்காட்சியகம் அமைப்பதற்கான நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இருபத்தி இரண்டு புள்ளி பத்து கோடி ரூபாய் என்பது இதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட தொகையும், இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்தி முன்னூறு லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் நானூற்றி பத்து லட்சம் என மொத்தமாக இந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி இரண்டு புள்ளி பத்து கோடி ரூபாய் நிதி என்பது இதற்காக ஒதுக்கீடு செய்யப்படும் என்று இந்த அறிவிப்பின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த அருங்காட்சியகம் என்பது இரண்டு தளங்களை கொண்டதாக அமைய இருக்கிறது. குறிப்பாக தரைத்தளத்தில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது சதுர மீட்டர் மற்றும் முதல் தளத்தில் எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது சதுர மீட்டர், இரண்டாம் தளத்தில் இருநூற்றி முப்பத்தி ஆறு சதுர மீட்டர் என மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்காக அமைந்திடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த வடிவமைப்பிற்கான அந்த நிதி ஒப்புதல், இந்த அருங்காட்சியகம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று அரசு தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டதை அடுத்து அந்த ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி பத்து கோடி ரூபாய்க்கான நிர்வாக அனுமதியான நிதி ஒப்புதல் செய்தலுக்கான ஆணை என்பதுதான் தற்போது தமிழக அரசு சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.